எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற சத்து மாவு செய்ய போகிறேங்க. ஒரு ஆர்டர் வந்திருக்குது. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு காட்டுற வாங்க. அவங்க பெரியவங்க கூட சாப்பிடலாம், குடிக்கலாம், கஞ்சி வச்சு குடிக்கலாம், பாப்பாவுக்கு கொடுக்கலாங்க. வாங்க, என்னென்ன பொருள் வேணும்னு காட்டுறேன். உங்களுக்கு ஹோம்மேடு சத்து மாவு தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. என்னென்ன பொருள் என்னென்ன அளவுன்னு சொல்லி சொல்கிறேன். கம்பு அரை கிலோ, ராகி அரை கிலோ, கோதுமை அரை கிலோ, அரிசி அரை கிலோ, கருப்பு உளுந்து அரை கிலோ, குதிரைவாலி கால் கிலோ, பனிவரகு கால் கிலோ, வரகரிசி கால் கிலோ, திணை கால் கிலோ, சாமை கால் கிலோ, வெள்ளை சோளம் கால் கிலோ, துவரம்பருப்பு கால் கிலோ, கருப்பு சுண்டல் கால் கிலோ, மக்காச்சோளம் கால் கிலோ, பார்லி அரிசி கால் கிலோ, பச்சை பயிறு கால் கிலோ, ஜவ்வரிசி கால் கிலோ, முந்திரி அரை கிலோ, பிஸ்தா கால் கிலோ, பாதாம் முக்கால் கிலோ, 150 பொட்டுக்கடலை, 100 கிராம் எள்ளு, 150 வேர்க்கடலை, 50 கிராம் சுக்கு, ஏலக்காய் 25, கசகசா 50 கிராம், உப்பு 2 ஸ்பூன், ஒரே ஒரு ஸ்பூனு வெந்தயம், 2 ஸ்பூனு ஓமம். இது தனித்தனியாக எல்லாமே தனித்தனியாக வறுக்கணுங்க. உப்பு முதல் கொண்டு தனித்தனியாக ஒவ்வொன்றா போட்டு வறுத்து பொரி வர மாதிரி மணம் வர மாதிரி வறுத்து எடுத்து கொட்டிக்கணுங்க. வாங்க, எப்படி எந்த அளவுக்கு வறுக்கணும்னு காட்டுறேன். இப்போ வறுக்க ஸ்டார்ட் பண்ணுறேங்க. கம்பு போடுற ஃபஸ்ட்டு.
பாருங்கள், இந்த மாதிரி பட் பட் பட்டன்னு வெடிக்கும். பொரி ஒவ்வொன்றும் பொரி வருங்க. பொரி வர்ற மாதிரி வறுத்துக்குங்க, கருக விடாதீங்க. நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், வெடிக்குது. இந்த அளவுக்கு ஆனால் போதுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ எடுத்து கொட்டிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ ராகி போட்டு வறுத்துக்கலாங்க. எல்லாம் கழுவி நல்லா க்ளீனாக காய வச்சு எடுத்து வச்சதுங்க. இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்குங்க. அப்புறமா நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு. ராகியெல்லாம் கருக விடாதீங்க, கசப்பு வந்துடும். எடுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், ஒயிட் ஒயிட்டாக சின்ன சின்னதாக பொரி வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வறுக்கணும். இதே மாதிரி எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. கோதுமை பாசி பயிறு நல்லா மணம் வர்ற மாதிரி வறுக்கணுங்க. இதெல்லாம் இது பொரி வராது, மணம் வர்ற மாதிரி வறுக்கணும். சாமி இதை கொண்டு போய் துணி மேலே போட்டு விட்டுட்டு வா சாமி. பருப்பு, கொண்டை கடலை, பருப்பு சுண்டல். ஜாஸ்தி கருக விடாதீங்க, பார்த்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்துக்கணுங்க. சோளம், வெள்ளை சோளம், ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து கொட்டிக்கலாம். எடுத்து கொட்டிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. பார்லி அரிசிங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, குளிர்ச்சி கொடுக்கும். காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் இந்த பார்லி கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். காய்ச்சல் உடனே கம்மியாயிரும். சூடு பிடிச்சவங்களுக்கு அவ்வளோதான். கஞ்சி காய்ச்சி கொடுத்தா முன்னுக்கு நல்லா போகுங்க, எரிச்சல் இருக்காது. வெயில் காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு குடிங்க. எடுத்து கொட்டிக்கலாங்க. திணை அரிசி இதெல்லாம் முருகனுக்கு ரொம்ப உகந்ததுங்க. திணை மாவு செஞ்சு சாமிக்கு படைப்பாங்க, சுப்பிரமணிய சாமிக்கு. இதுக்கே ஒரு நோன்பு விழாவே கொண்டாடுறாங்கங்க. எல்லாமே உடம்புக்கு நல்லது. அந்த காலத்துலையெல்லாம் தாத்தா பாட்டி காலத்துலையெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு இருக்கிறோம். இப்போ அது திரும்ப வருதுங்க. கொஞ்ச நாள் போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்குது. இந்த திணையிலேயே உருண்டை செய்வாங்கங்க. வெள்ளை பாகு காய்ச்சி ஊற்றி அது நல்லா பொரி வர மாதிரி நல்லா வறுக்கணுங்க. அது ஒரு டிஷ் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இது மாவுக்கு அந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே வறுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் அப்படியே பொரியுது படபடபடன்னு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாங்க, விட்டால் கருகிரும். இது சாமை.
சாமரிசி. இதில் சாப்பாடு செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. அப்படியே சும்மா வெண்ணெய் மாதிரி இருக்குங்க சாப்பாடு. இதுக்கு கொள்ளு பருப்பு போட்டு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். எங்கள் பாட்டியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, நான் சாப்பிட்ருக்குறேன். அப்படியே கொஞ்சம் படபடன்னு வெடிக்குங்க, பொரியும் அப்படியே, அப்புறம் எடுத்துடலாம். இதெல்லாம் மண்பானையில் போட்டு 2 படி 3 படி போட்டு சமைப்பாங்கங்க எங்கள் பாட்டியெல்லாம். அப்படியே சூப்பராக இருக்கும். எல்லா சாம்பாருக்கும் பிடிக்கும், கறி குழம்புக்கும் பிடிக்கும். இது வரகரிசி, பனி வரகரிசிங்க. இது இங்கிலீஷ்லையெல்லாம் போட்டிருக்குறாங்க பேக்கெட்டில். நாங்கள் பார்த்து அப்புறமா சொல்கிறேங்க என்ன என்னன்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். இது வரகரிசி, அது பனி வரகு, இது வரகு. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். இது குதிரைவாலி, குதிரைவாலி அரிசி பாருங்க, அரிசி மாதிரியே நல்லா இருக்குது. இது அவ்வளோதான். சாப்பாடு செஞ்சால் நல்லா உதிரியாக வருங்க, உதிரி உதிரியாக இருக்கும், மீன் முட்டை மாதிரி இருக்குங்க, மீன் முட்டை மாதிரி அழகாக இருக்குங்க. இது அவ்வளோதான். கொள்ளு பருப்புக்கு நல்லா இருக்குங்க. கொள்ளு ரசத்துக்கு அப்படியே போட்டு 2 பெரட்டு பெரட்டி அப்படியே எடுத்து உறிஞ்சி குடிக்கலாங்க ரசத்தை. நல்லா சாப்பிட்ருக்குறோங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதுதான் வாரத்தில் ஒரு நாள் தான் அரிசி சாப்பாடு கிடைக்குங்க. மற்ற நாளெல்லாம் இதுதான். சனிக்கிழமை ஆனால் தான் விரதம் இருந்து ஒரு நேரம் அரிசி சாப்பாடு கிடைக்கும் எங்களுக்கெல்லாம். எடுத்து கொட்டிக்கலாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டதுனால தான் இரும்பு மனிதர் மாதிரி இரும்பு மாதிரி இருந்தாங்கங்க எல்லோரும். வயசானவங்க வயசாகிற மட்டும் நிறைய வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் 50 வருஷத்தில் அம்பேலாயிடுறாங்க. ஜவ்வரிசி இந்த சத்து மாவுக்கு இந்த ஜவ்வரிசி தான் போடணுங்க. இன்னொன்று லைலான அரிசி தானே அது, அது போடக்கூடாது, இதுதான் போடணும். இது அவ்வளோதான். செரிமானம் இல்லாதவங்க இந்த மாதிரி ஜவ்வரிசியில் கஞ்சி செஞ்சு குடித்தா அப்படியே ஜீரணமாயிருங்க. வயிற்று வலி இருந்தால் கூட போயிருங்க. வயிற்று வலி இருந்தால் கூட ஒரு கிளாஸு ஜவ்வரிசி பாயாசம் மாதிரி இல்லை சர்க்கரையாக உப்போ போட்டு குடித்தாலும் வயிற்று வலி போயிருங்க, வயிற்று உப்புசம் போயிருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். இது கருப்பு உளுந்துங்க, தோலோடு இருக்கிறது. இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி கிடைச்சா பார்த்து வறுத்து போடுங்க. இல்லை வேறு உளுந்து கூட போடலாம், தப்பு இல்லை. இது சக்தி ஜாஸ்தி, அவ்வளோதான். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு, எலும்புக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உளுந்து, எள்ளு இதெல்லாம் சேர்த்திட்டு வந்தால் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்லா இப்படி பொன்னிறமாக வறுக்கணுங்க. ஜாஸ்தி கருக விடாதீங்க, முதலையாகவும் எடுக்காதீங்க. நல்லா இப்படி வறுத்தா தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. நான் இட்லி அரிசி போட்டுருக்குறேன். உங்களுக்கு எந்த அரிசி வேணுனாலும் போட்டுக்கோங்க. அரிசி இது ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே நல்லா பொறுமையாக வறுக்கணுங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அர்ஜென்ட்டு பட்டு செய்யக்கூடாது. எப்போ சமையல் செஞ்சாலும் பொறுமையாக செஞ்சால் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ பாதாமி போட்டுக்கலாங்க. இன்னொன்று முக்கியமானது, எல்லாமே வெறும் வானையில் போட்டு தான் வறுக்கணுங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க, சும்மா தான் வறுக்கணும். பாதாம் வறுக்கும்போது இப்படி பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. அப்போ எடுத்துடலாம். முந்திரிங்க போட்டு வறுத்துக்கலாம். காஜு, கேஷ்யூநட் எப்படி வேணாலும் சொல்லலாம்.
இப்போ முந்திரி ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கருகுன மாதிரி அங்கங்கே இருக்குங்க, இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்குங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் ஒன்றும் ஊற்றலைங்க. ஊற்றுனா அந்த மாதிரி கருகுற மாதிரி தெரியாது. இப்போ பிஸ்தா போட்டுக்கலாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க, ரிச்சானது. பசங்களுக்கு, வயசானவங்களுக்கு, ஒரு 50 வருஷத்துக்கு மேலே ஆனவங்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணால் கொஞ்சம் கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்தா எலும்புக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, நல்லாயிருக்கும், ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்பாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நாங்களும் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை போட்டு வறுத்துக்கலாங்க. வறுத்த கடலை தான், கொஞ்சம் வறுத்தா போதுங்க, கொஞ்சம் சூடானா போதும். கடலைப்பருப்பு மாதிரி லேட்டாக வரைக்கும் வறுக்க வேண்டாம், எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை போட்டு எடுத்துக்கலாம். கசகசா போட்டுக்கலாங்க. ஜாஸ்தி நேரம் வறுக்க வேண்டியதில்லை, பொறு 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 பொறுன்னு வந்துடும், சீக்கிரமாக வந்துருங்க. சூடானா போதும். இப்போ எள்ளு போட்டுக்கலாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சது தாங்க, கல்லெல்லாம் இல்லாமல் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாங்க. சுக்கு, நல்லா சூடேறணுங்க. அப்போ புளுத்து போகாது, நல்லாயிருக்கும், ஒன்றும் ஆகாதுங்க. இப்போ எடுத்து கொட்டிக்கலாங்க. கடைசியில் கொஞ்சம் ஒரு தட்டு தட்டி எடுத்து போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு போடணுங்க. நான் மறந்துட்டேன் சொல்ல. சுக்கு மிளகு போடணுங்க. சுக்கு மிளகுக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின சாமி இல்லை. இந்த ஏலக்காவும் ஒரு 2 மிளகு 2 ஏலக்காய் எடுத்து சாப்பிட்டுட்டு போனால் எதிரி வீட்டில் கூட போய் சாப்பாடு சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாதுங்க. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாங்க, மணத்துக்கொசரம். இது அவ்வளோதான், பொன்னிறமாக வறுத்தா போதுங்க, இல்லைன்னா கசப்பு வந்துடும். இது ஓமம். நல்லா கம கம கமன்னு வாசனை வருதுங்க. லாஸ்ட்டில் உப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. கல் உப்பு தான் போடணுங்க. இதுவும் நல்லா வறுத்துக்குங்க. நீங்கள் ஒரு வருஷம் மாவு வச்சாலும் கெடாதுங்க. எல்லோரும் சாப்பிடலாம், எல்லாம் நல்லா இருக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து கொட்டிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, போதுங்க. எல்லாம் வறுத்தாச்சு. நான் நல்லா ஆற வச்சு கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வரணுங்க. எல்லாம் வறுத்தாச்சுங்க. இப்போ கொண்டு போய் ஆற வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி வச்சு போட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா இப்படி பரப்பி விட்டு ஆறின அப்புறம் கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம்.
கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லாம் பரப்பி விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாவு ஜலிச்சு எடுக்கணுங்க. சூடு பயங்கரமாக சூடு இருக்குது. ஒரே மாதிரி பரப்பி விட்டுடலாம். சின்ன கண் இருக்கிற ஜல்லடையை பார்த்து போட்டு ஜலிச்சு எடுத்து நல்லா காற்று போகாமல் இருக்கிற ஒரு ஸ்டீல் பாக்ஸ்லேயோ ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு டைட்டாக மூடி வச்சுட்டா நல்லாயிருக்குங்க. வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் வேறு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. மிளகா பொடி எப்படி யூஸ் பண்ணுறோமோ அது மாதிரி இது பதனமாக வச்சுட்டா ஒன்றும் ஆகாதுங்க, நல்லாயிருக்கும். கைப்படாமல் வச்சுட்டோம், தண்ணி படாமல் வச்சுட்டோன்னா ரொம்ப நாளைக்கு இருக்குங்க, ஒன்றும் ஆகாது, கெடாது. நல்லா மூடி வச்சுட்டா அந்த மணம் அப்படியே இருக்குங்க. ஏலக்காய், சுக்கு, மிளகு எல்லாம் போட்டதுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாம் மருத்துவ குணம் உள்ளது, நல்லா சக்தி வாய்ந்தது. நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். செஞ்சு பசங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இப்போ மாவெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. ஜல்லடையில் எடுத்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். என்னால் கீழே உட்கார முடியாதுங்க, அதனால் கொஞ்சம் ஜலிக்கிறேன். எங்கள் பொண்ணு ஜலிப்பாங்கங்க. நல்ல மணமாக இருக்குங்க மாவு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களெல்லாம் நல்லா வளர்த்துங்க. சின்ன குழந்தையில கொடுக்குற சத்து தான் பெரியவங்க ஆனாலும் அந்த சக்தி மாறாமல் இருக்குங்க. பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் வயசு வித்தியாசம் பார்க்காம சாப்பிட்லாங்க. கஞ்சியாக கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. இன்னொரு விஷயம், பனை வெல்லம் வாங்கி வச்சுக்குங்க. அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. காலையில் காப்பி குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு இத்தனோண்டு பனை வெல்லம் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே கஞ்சி மாதிரி ஒரு ஆற்று ஆற்றி குடிச்சிட்டா நல்லா இருக்குங்க. வயிற்றுக்கு நல்லா ஆதரவாக இருக்குங்க. டிஃபன் கூட செய்ய வேண்டியதில்லை காலையில் நேரத்தில் வயசானவங்களுக்கு கொடுக்கலாங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட வச்சா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இனிப்பு போட்டு இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், அதனால் வேண்டியதில்லை. கொஞ்சம் நெய், கொஞ்சோண்டு பனை வெல்லம். அது வந்து வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சி பதமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அப்படியே இருக்குங்க, கெடாது. வேணுங்கிற போது ஒரு ஒரு ஸ்பூனும் போட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு பாப்பாவுக்கு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் களி மாதிரி கிண்டி எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு கொடுக்கலாங்க. ஸ்பூனில் எடுத்து நாம் பெரியவங்களுக்கு கஞ்சி மாதிரி செஞ்சு குடிக்கலாங்க. ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 7 மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பிட வைக்க முடியாதுங்க. அதனால் இது எல்லாமே பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டிருக்குறோம். அதனால் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 7 மாத குழந்தையிலேருந்து ஊட்டுங்க. நல்லா தாய்ப்பாலுக்கு நிகரானது இது.
இப்படி சலிச்சு எடுத்து எல்லாம் டப்பாவில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்குங்க. வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இன்னொரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். கைப்பட வேண்டாம். எத்தனை நாள் வச்சாலும் கெடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் பயன் பெறுங்க. எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். களி கிண்டுறது எப்படின்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. பனை வெல்லம் போட்டு கிண்டணுங்க, நான் சொல்கிறேன் அது இன்னொரு வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. உங்களுக்கு ஹோம்மேடு சத்து மாவு தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.